Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் THENGAI CHUTNEY, THANNI CHUTNEY எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சியில் ஒரு 10 மிளகா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் இது காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 2 பூண்டு பல் போட்டிருக்கேன். ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப்பளவு தேங்காய் திருவுனது போட்டிருக்கேன். இதோட 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ரொம்ப சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சட்னி. அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். வெங்காயத்தை லாஸ்ட்டில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றுற மாதிரி இருக்கையில் முக்கால்வாசி அரைச்சிட்டு சட்னியை அரைச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த வெங்காயத்தை போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மருந்து வடை மாதிரி அடிக்கும் வெங்காயத்தை ஸ்டார்டிங்லேயே போட்டு அரைச்சிட்டோம்னா. இப்போ இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம் சட்னியை. இதை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம கழுவி அந்த சட்னியோடய ஊற்றிக்கலாம். இந்த சட்னி நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது பச்சை மிளகா கூட நல்லா போட்டுக்கலாம். அதுவும் பச்சை மிளகாயும் ஒரு 7-8 மிளகா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி பச்சை மிளகாய் சட்னியும் வைக்கலாம் தண்ணியாக, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சு விட்டுக்குவோம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். இது கருவேப்பிலை ஒரு எனக்கு அதோட கடுகு பொரிச்சோடனே சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட்டு கடையிலலாம் பெரும்பாலும் இந்த சட்னி தான் செஞ்சுருப்பாங்க. THENGAI CHUTNEY நல்லா தண்ணியாக நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரியே இருக்கும் இந்த சட்னியை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. டெய்லியுமே எதுலையாவது ஒன்றில் நம்ம சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் இரும்பு சத்து, நார் சத்து நிறையா இருக்குது. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதயம் பலப்படும். நீங்கள் அடிக்கடி தேங்காயை உணவில் சேர்த்துக்கோங்க. பச்சை தேங்காய் டெய்லியும் ஒரு துட்டு சாப்பிடுங்க, நல்லது. சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நன்றிங்க.